Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி சின்னதாக ஒரு கடையை நம்ம சுற்றி பார்க்கலாம். இந்த கடை வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. டூரிஸ்ட் வண்டிலாம் நிப்பாட்டுற இடத்துல அந்த கார் பார்க்கிங் கிட்ட இந்த கடை இருக்குங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. மர வளையல் ரெண்டு வளையல் வந்து நூறுரூபா, ஒரு செட்டாக எடுத்தால் இரநூத்தம்பது ரூபா. இந்த பேக் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. கிளிஞ்சல்ல செஞ்ச இந்த அன்னப்பறவைலாம் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து நம்ம ஷோகேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப பார்வையாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம டிவியில் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம யாருக்காவது கிஃப்டெல்லாம் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சாமி சிலைகள்லாம் அங்கே இருந்தது. இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்தது அந்த கடையில். ஒருவேளை அங்கே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு டூரிஸ்ட் வரவங்களாம் வாங்கிட்டு போகிறதுக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து பார்த்தாங்க, ஒரு சிலர் தான் வாங்கினாங்க. ஏன்னா வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டும் இருந்தாங்க. எல்லாமே ரொம்ப விலையாக தான் இருந்தது. நம்ம யாருக்காவது குறைவான விலையில ஏதாவது கிஃப்ட்டு பண்ணணுன்னா கூட அங்கே இருந்தது. இந்த குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறமா வீட்டில் வந்த பூந்தொட்டிலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இந்த மர வேலைப்பாடுகள் கொண்ட இந்த சாம்பிராணி ஹோல்டர்லாம் வந்து இரநூத்தி எண்பது ரூபா. இந்த திருகை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த திருகை வந்து ரொம்ப விலை அதிகம்தான் நான் நினைக்கிறேன். இந்த டீ சுகர் காஃபி போட்டு வைக்கிற இந்த செட்டு வந்து ஒன்று வந்து ஐநூறுரூபா, மூணு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது இந்த தண்ணி பாட்டில் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. நூற்றம்பது ரூபா தான். நூற்றம்பது ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்தானது தான். அதுக்கப்புறமா விதவிதமான சைஸில் நிறைய வந்து சப்பாத்தி தேய்க்கிற கட்டையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூடையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பனை மரத்தில் செய்கிற அந்த பனைப்பெட்டிலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு எக்ஸிபிஷனில் தான் பார்ப்போம். இது வந்து நம்ம வந்து நம்மளோட ஜுவல்லரி, அதுக்கப்புறம் ஏதாவது எக்ஸசரிஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இது பார்வைக்கும் நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்களா அவங்களுக்கு பிடித்த மாதிரி பொருட்கள்லாம் இதில் போட்டு வச்சுக்குவாங்க. இதெல்லாம் பாருங்கள், வீடு வந்து வீடு கட்டி குடி போகிறவங்களுக்கு நம்ம கிஃப்ட்டு பண்ணால் இந்த கோமாதாலாம் வாங்கி கொடுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு விதவிதமான பொருட்களில் நல்ல நல்ல பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே கை வேலைப்பாடுகள் கொண்ட பொருட்கள் தான். ஓ நீங்கள் ஒரு தடவை தஞ்சாவூர்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையெல்லாம் போய் பாருங்கள். குறைச்சி நம்ம வாங்கணுன்னாலும் பேசி வாங்கிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான மர பொம்மைகள் எல் நிறையா இருந்தது. எல்லாமே விலை கம்மி தான். மர பொம்மைகள்லாம் நம்ம வாங்குகிற பட்ஜெட்டில் தான் இருந்தது. நம்ம யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.